வேலைவாய்ப்பு முகாமுடைய அனைவரையும் வரவேற்று பேசி அமர்ந்திருக்கின்ற வேலைவாய்ப்பு உதவி திட்ட இயக்குனர் திருமதி விஜயா அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் தலைமுறையாற்றி அனைவருக்கும் இங்கு வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற மாவட்ட ஆட்சியர் மாண்புமிகு பிரதாப் ஐஏஎஸ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் எனக்கு முன்பு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் அன்பு நண்பர் வழக்கறிஞர் துரை சந்திரசேகர் அவர்களே, நிகழ்ச்சியில் வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற கல்வியாளர் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் அருமை நண்பர் விஜய் கோவிந்தராஜ் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொண்டுள்ள அருமை தம்பி ரமேஷ் ராஜ் அவர்களே, நம்முடைய கல்லூரியுடைய முதல்வர் முனைவர் தில்லை நாயகி அவர்களே, நன்றி உரையாற்ற இருக்கின்ற பாலகிருஷ்ணன் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொண்டுள்ள அருமை நண்பர் பிரேமானந்த் அவர்களே, அருமை நண்பர் முல்லை செல்வசேகரன் அவர்களே, நம்முடைய காவல் இணை இயக்குனர் பாலாஜி அவர்களே மற்றும் வணக்கத்தை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். தயவுசெய்து கொஞ்சம் எடுத்தவங்களாம் கொஞ்சம், ஏன்னா இப்போ நீங்கள் ஒட்டுமொத்தமாக நீங்கள் சுவர் மாதிரி இருக்கிறீங்க, பின்னாடி இருக்கிறவங்க தெரியல. உங்களுக்கு தான் சொல்கிறேன், உங்களுக்கு தான் சொல்கிறேன். தயவுசெய்து ப்ளீஸ் வாங்க வாங்க, உங்களுக்கு என்ன சொல்கிறேன், வாங்க சார். கொஞ்சம் சொல்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கேளுங்க சார். இப்போ இது கூட கொடுக்குறீங்க பத்திரிக்கை, கொஞ்சம் வாங்க, இப்படி வாங்க, நில்லுங்க, பாருங்க. நீங்களே நின்றுட்டா உங்களுக்கு ஒன்றும் தெரியல, சுவர் மாதிரி இருக்கீங்க நீங்கள். கொஞ்சம் வாங்க, நீங்கள் கூட. இதுவரை 7 வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு வெற்றிகரமாக அதன் மூலம் ஏறக்குறைய 39,734 பேர் விண்ணப்பித்தாலும் அவர்கள் வருகை தந்திருந்தாலும் அவர்கள் இன்றைய தினம் 11,444 பேர் இன்றைய தினம் அந்த வேலைவாய்ப்பு முகாம் பயனடைந்திருக்கின்றார்கள். இன்னும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், நம்முடைய இந்த வேலைவாய்ப்பில் இன்னைக்கு பேசும்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு கருத்து சொன்னார். என்ன கருத்து சொன்னார்னா, வெற்றி பெற்றவர்கள் என்று வாழ்த்துகள் சொன்னார். அதே நேரத்தில் வெற்றி பெறாதவர்களுக்கும் என்னுடைய அடுத்து ஏற்படக்கூடிய வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சொன்னார். உண்மையிலேயே நம்முடைய இது போன்ற வெற்றி தோல்விகள் மனிதனுடைய வாழ்க்கையில் இயற்கையானது. இன்னும் சொல்ல வேண்டுமேனால், இந்த அளவிற்கு எந்த அளவுக்கு தன்னை வருத்தி அவர் கஷ்டப்பட்டு இருந்தார்னா இன்னைக்கு ஐஏஎஸ் ஆயிருக்க முடியும். ஒரு இளம் பிரதாப் ஐஏஎஸ் அவர்கள் என்பது நீங்க ஒரு பாடமாக எடுத்துக்கணும். நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரை ஒரு பாடமானவர், நமக்கெல்லாம் ஒரு படிப்பானவர். ஏன்னா இந்த இளம் வயதில் இன்னைக்கு ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர், ஒன்று சொல்ல போனால் கோயம்புத்தூருடைய கமிஷனராக இருந்திருக்காரு. இருந்து மாவட்ட நம்முடைய மாண்புமிகு துணை முதல்வருக்கு அவர் செக்ரட்டரியாக வந்திருக்காங்க. இருந்துட்டு இப்போ இங்கே வந்திருக்காங்கன்றப்போ அவர் நமக்கு ஒரு பாடமாக இருந்தவர். இதை நான் சொல்வதற்கு காரணம், வாழ்க்கையில் மேடு பள்ளம் ஏற்படும், வெற்றி தோல்வி ஏற்படும். அந்த வெற்றி தோல்வி ஏற்படும், தோல்வியை படிக்கட்டாக வச்சு மேலே உயர்றதான் நம்முடைய சாமர்த்தியம். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், ஒருவன் தன்னுடைய பள்ளி கல்வியில் தோல்வி, பள்ளி கல்வியிலும் தோல்வி அடைகிறான். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உயர்கல்வியிலையும் தோல்வி அடைகிறான். உயர்கல்வியிலையும் தோல்வி அடைந்ததற்கு பிறகு மீண்டும் அவன் தொழில் செய்ய ஆரம்பிக்கிறான். தொழிலையும் தோல்வி. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா காதல், அதுலேயும் தோல்வி. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவன் என்ன பண்றாரு, எலெக்ஷன்ல நிற்கிறார் கவுன்சிலரா, அதுலேயும் தோல்வி. ஆக தன்னுடைய நினைவறிந்த காலத்திலிருந்து பள்ளி கல்வியிலிருந்து 52 வயது வரைக்கும் தோல்வி, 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 தோல்வியை தவிர வேறு எதுவுமே கண்ட தோல்வியை தவிர அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. அந்த அளவுக்கு தோல்வியாக இருந்தாலும் அவன் மேலும் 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 தன் முயற்சி எடுத்து முயற்சி எடுத்து முயற்சி எடுத்து தன்னுடைய இளம் வயதில் ஒரு பள்ளியில் இருக்க கிளாஸ் ரூமில் 40 ஸ்டூடெண்ட். இந்த 40 ஸ்டூடெண்ட்ல இந்த பள்ளியினுடைய ஆசிரியர் கேட்கிறார், 40 பேர் இருக்கீங்க, இந்த 40 பேரும் என்னென்ன ஆகணும் எதிர்காலத்து உங்களுடைய தொலைநோக்கு திட்டம் என்ன, யார் யார் தன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு என்னென்ன உங்களுடைய ஸ்கீம் வச்சிருக்கீங்க, நீங்கள் என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, யாரை என்ன படிப்பு வைப்போம், என்ன தொழிலுக்கு போகணும்னு நினைக்கிறீங்கன்றப்போ ஒரு ஏறக்குறைய ஒரு 15 பேருக்கு மேலே ஏஞ்சி நாங்கள் டாக்டர் ஆகணுன்றாங்க, சிடவுன்றாங்க. அடுத்து ஒரு 15 பேர் எழுந்திருக்கிற, 10 பேர் எழுந்திருக்கிறான், நீங்கள் என்ன ஆகணும், நாங்கள் வந்து வக்கீல் ஆகணும், சிடவுன்றாங்க. அடுத்து ஒரு 9 பேர் எழுந்திருக்கிறான், நீங்கள் என்ன ஆகணுன்றீங்க, நாங்களாம் தொழிலதிபர் ஆகணும் அப்படின்றாங்க, சிடவுன்றாங்க. எல்லாரையும் உட்கார வச்சுறாங்க. உட்கார வச்சதுக்கு பிறகு ஒருத்தன் மட்டும் எழுந்திரிக்கவே இல்லை. 39 ஸ்டூடெண்ட் ஏஞ்சிட்டான், ஒருத்தன் மட்டும் எழுந்திரிக்கல. அந்த ஸ்டூடெண்ட் ஆசிரியர் கேட்கிறார், ஸ்டாண்ட் அப்ன்றார், உனக்கு எந்த விதமான எண்ணம் இல்லையா, உனக்கு எந்த விதமான நோக்கம் இல்லையா, நீ எதுக்கு என்ன வாழ்க்கையில் உன்னுடைய தரத்தை உயர்த்தணுன்ற எண்ணம் இல்லையா, உன் நோக்கம் என்ன, எதுக்காக நீ மட்டும் உட்காந்துருக்க, எல்லாமே சொல்றாங்க நீ மட்டும் உட்காந்துருக்கின்றார். நான் அமெரிக்க நாட்டுடைய ஜனாதிபதி ஆகணும்னு சொல்றேன், உனக்கு ஏன்டா இந்த ஆசைன்றார், உனக்கே இந்த ஆசைன்றார். அப்போ அவர் சொல்றாரு, இந்த நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கருப்பு நிற மக்களை வந்து ஒட்டுமொத்தமாக அடிமை சங்கிலி போட்டு இன்றைய தினம் அடிமைப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். நான் ரோட்டில் நியூயார்க் ரோட்டில் வரும்போது ஒரு இந்த மாதிரி மேடையில் ஒரு தாய், தகப்பன், ஒரு அவனை பெற்றெடுத்த பெண், அது கூட ஒரு பையன், 4 பேரை நிற்க வச்சிருக்காங்க. 4 பேர் காலையும் சங்கிலி கட்டி வச்சிருக்கு கருப்பின மக்கள். இந்த 4 பேரை நிற்க வச்சுட்டு அதில் ஏலம் விடுறான். ஏலம் விடுறப்போ ஒருத்தன் நியூயார்க் எடுத்துட்டு போயிடுறான் ஏலத்தில், அப்பனை மனைவியை ஒருத்தன் இது ஆல்பனிக்கு எடுத்துட்டு போயிடுறான். இன்னொருத்தனை வந்து அங்க இருக்கக்கூடிய புளோரிடா மாநிலத்துக்கு எடுத்துட்டு போயிடுறான் ஒரு மகனை. இன்னொரு பொண்ணை அங்கிருந்து எடுத்துட்டு போயிட்டு சான் பிரான்சிஸ்கோ எடுத்துட்டு போயிடுறான். 4 பேரும் ஒரு குடும்பத்தோட 4 பேரும் பிரிஞ்சுட்டாங்க, ஏலத்தில் எடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த குடும்பமே பிரிக்கப்பட்டது, அடிமைப்படுத்தப்பட்டு அன்றைய தினம் வெள்ளையர்களால் அன்றைய தினம் அடிமைப்படுத்தப்பட்ட காரணம் 4 பேரும் குடும்பத்தில் 4 பேரும் பிரித்து வெவ்வேறு மாநிலத்துக்கு கொண்டு போயிட்டான். அவன் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறான். அந்த அடிமை சங்கிலியை உடைத்து அவனை மீண்டும் வெள்ளையை போல இங்கே சமதளத்தை ஏற்படுத்துவதற்காக நான் அமெரிக்க ஜனாதிபதி ஆனாதான் நான் அதை உடைத்தெறிய முடியும் என்று சொன்னவன் தான் அன்றைய செருப்பு தைக்கும் தொழிலாக பிறந்த அப்ரஹாம் லிங்கனுடைய அப்ரஹாம் லிங்கன். அதெல்லாம் நினைச்சு பார்க்கணும். அவன் எந்த அளவுக்கு தன்னுடைய முயற்சி எடுத்த ஆரம்ப பள்ளி கல்வியில தோல்வி அடைந்தவன் நாலொரு பேரையும் பொழுதுருண்டமா தோல்வி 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 பெற்று அவன் கொண்ட இலக்கு என்னன்னாக்கா அவன் அடிமைத்தனத்தை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக அவன் 52 வயசுக்கு அப்புறம் ஜனாதிபதியாகி அவன் அதிபராகி அதிபரானதற்கு பிறகு அந்த அடிமைச்சங்களை ஒழித்த பெருமை அப்ரஹாம் லிங்கனுக்கு உண்டுனா, நம்ம ஒவ்வொருவரும் நம்மளால முடியும், முடியாது எதுவுமே கிடையாது, முடியாது என்பது எதுவுமே கிடையாது. டார்வின் தன்னுடைய பரிணாம வளர்ச்சி தத்துவத்தில் சொல்லும்போது என்ன சொல்றாருனாக்கா, நாம் பயன்படுத்தாம எந்த பொருள் வச்சிருந்தாலும் அது விளங்காம போயிடலான்றார். தன்னுடைய ஆய்வறிக்கையில் அவர் கண்டுபிடிச்சது. அவர் கண்டுபிடிச்சு என்ன சொல்றார் தன்னுடைய ஆய்வறிக்கையில, டார்வின் என்ற மிகப்பெரிய அறிஞன், நம்முடைய எந்த பொருளை பயன்படுத்தலையோ அது நாளொரு மேனியும் பொழுதுமா அழிந்து விடும் அப்படின்னு சொல்லிட்டு, குரங்குக்கு வால் இருந்தது போல மனிதனுக்கும் பல ஆயிரம் ஆண்டு காலங்கள் வால் இருந்ததுன்றார். நம்ம அந்த வாளை பயன்படுத்தாத, இந்த வாள் இல்லை பயன்படுத்தாத காரணத்தால வாள் அழிஞ்சிச்சுடான்றார். அதுக்குரிய குறியீடு இன்னும் நம்ம முதுகுடைய அடிப்பகுதியில் இருக்குடான்றார். பாம்புக்கு கால் இருந்தது, அந்த பாம்பு தன் பகைவருக்கும் எதிரிக்கும் பயந்து பயந்து ஊர்ந்து சென்ற காரணத்தால் அந்த பாம்பு காலை அழிஞ்சிடுச்சு. இன்னும் அந்த பாம்புடைய பின்பக்கம் பார்த்தீங்கன்னா கால் இருந்திருக்கிற தடம் இருக்குதுன்னு சொல்றார் டார்வின் தன்னுடைய பரிணாம வளர்ச்சி தத்துவத்தில் சொல்றார். ஆக பயன்படுத்தாத பொருள் எதுவாக இருந்தாலும் அழிந்துவிடும் என்பதை அவருடைய தன்னுடைய தத்துவத்தில் எடுத்து வச்சார். ஆனா நம்ம ஊர் கேள்வி எப்படி சொல்ல தெரியுமா, இறைக்காத கிணறு சுரக்காதுன்னு ஒரே வரியில சொல்லிட்டு போயிட்டார். இது சொல்வதற்கு காரணம், நாம் எந்த இதை பயன்படுத்தலையோ பயன்படுத்தாத பொருள் அழிந்துவிடும். ஆகவே உங்களிடம் அறிவு இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது, அனைத்தும் இருக்கிறது. இதை நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் நான் இதை சொல்றேன். ஏன் நாம இந்த அளவுக்கு சொல்றோம்? சாதாரணமாக நம்ம இன்னைக்கு ஒரு தனியார் நிறுவனத்தில் போறீங்க, தருவான இடத்துல பயன்படுத்துறீங்க, வேலை பணி செய்ய போறீங்க, அதை நீங்க தரக்குறைவா நினைக்கக்கூடாது. சாதாரணமாக இன்னைக்கு உலக அளவில் மிகப்பெரிய செல்வந்தரானவர் MRF கம்பெனியுடைய மாமன் மாப்பிள்ளை என்று சொல்லக்கூடியவர். மாமன் மாப்பிள்ளை என்று சொல்லக்கூடியவர் வந்து MRF கம்பெனியுடைய ஓனர். அவர் முதல்ல என்ன ரோட்ல பலூன் வித்தவர், கேஸ் பலூன் வித்தவர். ரோட்ல கூவி கூவி அன்னைக்கு அரைநாவுக்கும் ஒரணாவுக்கும் அந்த கேஸ் பலூன் வித்தவர் தான் மாமன் மாப்பிள்ளை என்று சொல்லக்கூடிய MRF கம்பெனியுடைய ஓனர். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலக அளவில் ஃப்ளைட்டுக்கு டயர் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி லாரிகளுக்கு, கார்களுக்கு டயர் தயாரிக்கிற கம்பெனி ஓனர். அதே மாதிரி இன்னைக்கு பிஜிபி சகோதரர் உலக அளவில் மிகப்பெரிய செல்வந்தர்கள், மிகப்பெரிய தொழிலதிபர்கள். ஆனால் அவங்க ஆரம்ப காலத்தில் 100 ரூபாய், எனக்கு நான் சின்ன பையில இருக்க சொல்ல 100 ரூபாய் மறுபடியும் ரேடியோ ரோட்டில் கூவி கூவி விற்றவங்க. அந்த அளவுக்கு அவர்கள் தான் செய்யும் தொழிலை செய்த காரணத்தாக தான் இன்றைக்கி மிகப்பெரிய உள்ள. அது போல இங்கே இருக்கக்கூடிய அருமை சகோதர சகோதரிகள்லாம் நீங்கள் தனியார் கம்பெனியில் சேரணுன்ற நினைப்பு இல்லாமல் தனியார் கம்பெனியில் சேர்கிறது உங்களுக்கு ஒரு அனுபவம். இந்த அனுபவத்தை நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து கோயம்புத்தூருடைய கமிஷனராக இருந்தார். அது பட்டறிவு, மிகப்பெரிய பட்டறிவு, சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா உள்ளாட்சியிலிருந்து பொறுப்புக்கு வர்றது சாதாரண உள்ளாட்சியிலிருந்து மகாத்மா இவர் கூட பார்த்தீங்கன்னா பண்டித ஜவஹர்லால் நேரு கூட பார்த்தீங்கன்னா அலகாபாத்தில் சேர்மனாக இருந்தார். அவர் ஓடி ரிசைன் பண்ணிட்டு வந்தார். தந்தை பெரியார் ஈரோட்டில் இருந்தார், அவர் ரிசைன் பண்ணிட்டு வந்தார். ராஜாஜி இருந்தார், அவரும் ரிசைன் பண்ணிட்டு வந்தார். இப்படியாப்பட்ட மூத்த தலைவர்கள்லாம் விடும்போது ஒரு சுதந்திர ஃப்ரீடம் ஃபைட்டராக இருந்த மக தலையெல்லாம் மூளை மூளையெல்லாம் சிந்தனை சிந்தலா கடுவ ராஜாஜி அவர் கூட வந்துட்டார், வேணான்ட்டு ஒதுங்கி வந்துட்டார். எனக்கு உள்ளாட்சி பதவி வேணாம்னு சொல்லி வந்துட்டார். பண்டித ஜவஹர்லால் நேரு சுதந்திர போராட்டத்தில் ரெண்டாவது இடத்துல இருந்தவர் மகாத்மா காந்தி அடுத்து அவரை விட்டு ஓடி இருந்தார், எனக்கு பதவி வேணாம், உள்ளாட்சி வேணாம். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டென்ஷனான பகுதி எதுனா உள்ளாட்சித்துறை. அந்த உள்ளாட்சியில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வந்து எவ்வளோ பெரிய ஒரு சென்சிட்டிவான ஏரியான்னு தெரியும், ஒரு யுத்த பூமி மாதிரி அந்த இடம். அந்த இடத்துல நம்முடைய மரியாதைக்குரிய பிரதாப் ஐஏஎஸ் அவர்கள் அங்கே வந்து கமிஷனராக இருந்திருக்காரு. கமிஷனராக இருந்து தன்னுடைய வளம் பெற அந்த பகுதி சிறப்பான முறையில் அங்கே இருந்த காரணத்தால் இன்று திருவள்ளூர் மாவட்டத்தில் இவ்வளோ பெரிய மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்திருக்காருன்னா அவர்லாம் நமக்கு ஒரு பாடம் படிப்பினை, இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆக இவர் ஒரு வழித்தடம். ஆக இவர்களாம் இப்படி போன்றவர்களாம் இன்னைக்கு வாழ்க்கை தரத்தை இன்னைக்கு உயர்ந்திருக்கிறாங்கன்னா அதற்கு காரணம் அவருக்கு பின்னாடி இருக்கின்ற உழைப்பு, சகிப்புத்தன்மை, எதையும் ஏற்றுக்கணுன்ற ஒரு எண்ணம். அதே போல இருக்கக்கூடிய நம்முடைய அருமை சகோதர சகோதரிகள்லாம் நீங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு நீங்கள் என்னென்ன காரணங்கள், எந்த அளவுக்கு நீங்கள் பணி செய்ய வேண்டுமோ சகிப்புத்தன்மையோடு இருந்து கொண்டு நீங்கள் பணியாற்றி உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி எப்படி இன்னைக்கு தமிழ் இன்னைக்கு நான் கூட வரும்போது கூட பார்த்து எனக்கு ஒரு மன வருத்தம். என்ன வருத்தம்னா, நம்ம தலைமை ஆசிரியர் வந்துட்டாங்க, அவங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் பேச முடியாது, நான் பேசலாம். வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழனுக்குள்ள என்றைக்குமே வந்து இம்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இல்லைன்றதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு என்சிசியில் பார்த்தீங்கன்னா அங்கே இந்தியாவில் போட்டிருக்கு பேர். எனக்கு வருத்தம். ஏன்னு கேளுங்க, நம்ம தமிழர் இன்னும் சொல்ல போனால் தமிழ் மொழி மிகப்பெரிய மொழி, மிகப்பெரிய மொழி தமிழ் மொழி. ஏறக்குறைய இலக்கணம் இலக்கியம் உள்ள ஒரே மொழி தான் தமிழ் மொழி தான். தமிழ் என்ற திமிரு அங்கே நமக்கு இருக்கணும். 11 விதமான இலக்கணம் இலக்கியம் உள்ள மொழி தமிழ் மொழி. ஆனால் அப்படிப்பட்ட தமிழ் மொழியில இன்னைக்கு வந்து பாருங்க, எல்லா இடத்துலையும் தமிழ் வேணும்னு சொல்லி உலகத்தில் நீங்கள் பல நாடுகளில் நீங்கள் வந்தீங்கன்னா உலகத்தினுடைய பல நாடுகள் வந்து ஆட்சி மொழியாக தமிழ் மொழி இருக்குது. அப்படியே இன்னும் சொல்ல போனோம்னாக்கா அமர்த்தியா சென் சொல்லக்கூடிய ஒரு பொருளாதார வல்லுநர், மிகப்பெரிய வல்லுநர். அவர் இன்னும் சொல்ல போனால் அவர் நோபல் பரிசு பெற்றவர். 1939ஆம் ஆண்டு நோபல் பரிசு பெற்றவர். அதை விட ஒரு பெரிய காரியம் என்னன்னா, அந்த அமிர்தா சென் சொல்லக்கூடிய பாரத ரத்னா விருது பெற்றவர். அவர் நம்முடைய ஏல் பல்கலைக்கழகத்தில் படித்தவர், ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் படித்தவர், ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் ப்ரொஃபஸராக இருந்தவர், ஏல் பல்கலைக்கழகத்தில் ப்ரொஃபஸராக இருந்தவர். அப்படியாப்பட்டவர் என்ன சொல்றாரு, ஆய்வறிஞர், பொருளாதார மிகப்பெரிய பொருளாதார வல்லுநர், கிழக்கு மேற்கு வடக்கு ஒரு தீவினுடைய ஒரு பெரிய நாட்டினுடைய வரைபடத்தை அவர்கிட்ட கொடுத்தோம்னு வச்சுங்க, அதில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பொருளாதாரத்தை முழுமையாக அறிஞ்சு தெரிஞ்சு புரிஞ்சு இந்த நாட்டினுடைய குரோத் ஒரு வருஷத்துல எவ்வளோ இருக்கும், 10 வருஷத்துல எவ்வளோ இருக்கும், 15 வருஷத்துல எவ்வளோ இருக்கும், இன்னும் 20 வருஷத்துல எவ்வளோ இருக்கும், இன்னும் 50 வருஷத்துல எவ்வளோ உயரும் என்பதை தெளிவாக சொல்லக்கூடியவர் அமிர்தா சிங் சொல்லக்கூடிய அந்த பொருளாதார வல்லுநர். அந்த பொருளாதார வல்லுநர் என்ன தெரியுமா சொல்றாரு? அவர் சொல்லுகின்ற போது உலகத்தினுடைய 3வது பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட் அவர். அவர் என்ன சொல்றாருனாக்கா, இன்னும் சொல்றோம், பிரிக்கப்படாத பங்களாதேசில் பிறந்தவர்.
சாந்தி நிகேதன் இடத்துல தான் பிறந்தவர். அவர் என்ன சொல்றாரு, அவ்வளவு பெரிய வல்லுநர் என்ன சொல்றாரு, நோபல் பரிசு பெற்றவர், பாரத ரத்னா அவர் பட்டம் பெற்றவர். அவர் என்ன சொல்றாருன்னா, இருக்க இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களிலேயே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஒன்று இருக்கு. அவர் பெங்காலி, அது ஒரு விஷயம். இவர் என்ன சொல்றாரு, வங்க மொழி பேசக்கூடியவர். அவர் என்ன சொல்றாருன்னா, இவ்வளவு பெரிய இந்தியாவில் பல மாநிலங்கள் இருக்கு, ஆனால் அந்த மாநிலங்கள்ல முழுக்க முழுக்க அறிவாற்றல் உள்ள ஒரே மாநிலம் எதுனா தமிழ்நாடு தான், தமிழர்கள் தான். அவர்கள் மட்டும் தனிநாடுன்னு ஒன்று இருந்திருந்தா இன்றைக்கு உலக அரங்கில் 18வது வல்லரசு நாடாக இருந்திருக்குன்னு சொல்றாரு. எப்படி இன்னைக்கு ஒரு சின்னஞ்சிறு நாடு கியூபா, ஆப்பிரிக்கா கண்டத்தில், அமெரிக்கா கண்டத்தினுடைய கீழே இருக்கக்கூடிய பகுதி ஒரு கியூபா, மிக சின்ன சிறிய நாடு. அந்த சின்னஞ்சிறிய நாடு இன்னைக்கு எந்த அளவுக்கு உலக அரங்கில் இன்னைக்கு ஒரு கொரோனால ஒருத்தன் கூட சாகல. அங்க பார்த்தீங்கன்னா கல்வி வந்து பார்த்தீங்கன்னா இலவசம், கல்வி இலவசம், அதே மருத்துவம் இலவசம். யாருக்குமே பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இல்லாத எவனுமே கிடையாது கியூபால. அந்த அளவுக்கு பொருளாதாரத்தில் இன்னைக்கு விலகி இன்னைக்கு சின்ன குட்டி தீவு இன்னைக்கு அவனு ஒன்றும் எந்த விதமான சாகுபடி அங்கே கிடையாது, விவசாயம் கிடையாது, வேற நாட்டில் இருந்தால் கையேந்தணும். அப்படியேப்பட்ட இருந்தவங்க இன்னைக்கு கியூபா இன்னைக்கு வந்து உலக அரங்கில் இன்னைக்கு வல்லரசா இருக்கிறானாக்கா காரணம் என்னன்னா அவனுக்குள்ள இந்த ஒற்றுமை. அதே மாதிரி சிங்கப்பூர் மலேசியாவிலிருந்து பிரிஞ்ச நாடு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் உயர்ந்திருக்கிறது. அதை மாதிரி உலக அரங்கில் பொருளாதாரத்தில் 18வது நாடு ஆயிருக்குன்னு சொல்றாங்க நம்முடைய தமிழ்நாடு. அப்படிப்பட்ட பெருமைக்குரியவர்கள் நாம். அப்படியேப்பட்ட பெருமை இன்னும் சொல்லுவோம், சுதந்திர போராட்டத்திலிருந்து அனைத்திலும் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோடி வச்சிருக்கோம். பொருளாதாரத்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதிகம் டாக்ஸ் கட்டக்கூடிய நாடு நம்ம தான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய உலகத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய 2,40,000 தொழிற்சாலைகள் இருக்கு. 2 லட்சத்தி உலகம் இந்தியா முழுவதும் இருக்கு. இந்தியா முழுவதும் இருக்கின்ற 2,40,000 36,000 தொழிற்சாலையில நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா 40,000 தொழிற்சாலைகள் இருக்கு. இன்னும் சொல்ல போனா குஜராத்தில் எடுத்தீங்கன்னா அவன் மாநில அரசு மத்திய அரசு வேலை கொடுத்தா கூட போக மாட்டான். அங்க இருக்கிறவன் அவன் எல்லாம் பெருமையா கருதுறான்னா சாதாரண ஒரு போல்ட்டு நட்டு தயாரிக்கிற கம்பெனி ஓனரா இருக்குன்னு நினைப்பான் குஜராத்தில். அங்க கூட பார்த்தீங்கன்னா நம்ம 36,000 36 40,000 கம்பெனி வச்சிருக்கோம், தொழிற்சாலைகள் வச்சிருக்கோம். அவன் 36,000 தொழில் கம்பெனிகள் வச்சிருக்கான். யார்? குஜராத்தில் மோடி அவர்கள் சொந்த ஊர்ல 36,000 கம்பெனி வச்சிருக்காங்க. அதே மாதிரி மகாராஷ்டிரா முதல்ல டாக்ஸ் கட்டக்கூடிய நாடு என்னன்னா மகாராஷ்டிரா, அடுத்து தமிழ்நாடு. அவன்கிட்ட எத்தனை பேர்னா 26,000 பேர் வச்சிருக்காங்க, கம்பெனிகள் வச்சிருக்காங்க. ஆக அந்த அளவுக்கு நம்ம வந்து இங்கே தொழில் முனைவோர்களை ஏற்பாடு பண்ணி மாண்புமிகு தமிழக முதல்வர் மறைந்து மறையாமல் கலைஞர் அவர்கள் அந்த காலத்திலே வந்து பொருளாதாரத்தை உயரணும் என்பதற்காக பல தொழிற்சாலைகளை இங்கே கொண்டு வந்தவர். இந்தியா பல நாட்டுக்கு போக வேண்டிய பல மாநிலங்களுக்கு போக வேண்டிய தொழிற்சாலைகளை ஈர்த்து கொண்டு வந்தவர். அதே மாதிரி நம்முடைய உயிரினும் மேலான தளபதி அவர்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா $1 ட்ரில்லியன் கொண்டாடணும். இன்னும் ஒரு 2030 கூட 2030 கூட $1 ட்ரில்லியன் கொண்டாந்து நம்முடைய இளைஞர்களை 10 லட்சம் மாணவர்களை ஆண்டுதோறும் 10 லட்சம் மாணவர்களை ஊக்குவித்து திறன் மேம்பாடு கொண்டு வந்து அவர்களை தொழில் துறையில் உருவாக்கி அவர்கள் மூலம் நம்முடைய பொருளாதாரத்தை உயர்த்தப்பட வேண்டும் என்பது மாண்புமிகு தமிழக முதல்வர் இளைஞர்களுக்கெல்லாம் இன்னைக்கு பல கோணத்தில் பல விதத்தில் இன்றைய தினம் சாதாரண 1லிருந்து 5 வரைக்கும் படிக்கிற பசங்களுக்கு கூட காலையில் இலவச உணவு, 18 லட்சம் பிள்ளைகள், 32,480 பள்ளிகள் இருக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக. அதில் 18 லட்சம் பிள்ளைகள் வர்றவங்க காலை உணவு, பிள்ளைகள் காலையிலையும் பள்ளிக்கூடம் வரணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 1லிருந்து 12 படிச்ச அரசு பள்ளியிலிருந்து மேலே போகிற பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா மாதம் 1000 ரூபா, 3,28,000 பெண்களுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு 1000 ரூபா தனியாக. அவர் லேப்டாப் இலவசம், படிக்க கல்விக்கு எல்லாமே இலவசம் இருந்தாலும் 1000 ரூபா. அதே போல் மாணவ செல்வங்களுக்கு அதே போல் அவர்களுக்கும் 3,28,000 பேருக்கு இலவசம். ஆக ஒட்டுமொத்தமாக நம்ம தமிழக முதல்வர் பொருளாதாரத்தை முன்னேற்ற வேண்டும், அதே நேரத்தில் கல்வி கேள்வியில் நம் தமிழகம் தலை சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக ஒட்டுமொத்தமாக நம்முடைய மாணவ செல்வங்களை தமிழகத்தை ஊக்குவிக்க வேண்டும் என்று கண்ணின் இமை போல இன்றைய தினம் தமிழகத்தை காத்து பொருளாதாரத்தை உயர்த்தப்பட வேண்டும் என்று இரவு பகல் பாராமல் நம்முடைய தமிழக முதல்வரான தளபதி அவர்கள் இன்றைய தினம் தன்னைத்தானே உருக்கிக் கொண்டு முறை செய்து காப்பாற்றுவோம் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் என்று சொன்னானே வள்ளுவன், அது போல இன்றைய தினம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அனைவரையும் இமை போல காத்து உள்ள இந்திய பொருளாதாரத்தில் தமிழகத்தை முதலிலும், அதே போன்று தொழில்துறையிலும், அதே போன்று அனைத்திலும் இன்றைய தினம் முன்னேற்றி கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட சூழலில் இருக்கின்ற நாம் தமிழ் என்ற உணர்வோடு நம்முடைய முதல்வர் அவர்கள் தயவு செய்து நாளைக்கு ஒவ்வொரு பேர்லையும் நிச்சயமாக இந்த தமிழில் பேர் இருக்கணும்னு சொல்லி எங்களுடைய விண்ணப்பத்தை நம்முடைய மாண்புமிகு மரியாதைக்குரிய நம்முடைய முதல்வர்களிடம், ஏன்னா முதல்வர் பேர் சொல்றப்ப எல்லாரும் கை தட்டினாங்க, எல்லாரும் அவங்க ரசிகர் நிறைய பேர் இருக்காங்க உங்களுக்கு முதல்வருக்கு மகிழ்ச்சி, மறுக்கல மறைக்கல. ஆக ஒருத்தங்க சொல்லும்போது கை தட்டுறாங்கன்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்க பணி செய்திருப்பாங்க, அவங்க எந்த அளவுக்கு அவங்களை ஈர்த்திருப்பாங்கன்னு தெரியும். ஆக அப்படிப்பட்ட நம்முடைய முதல்வர் அவர்கள் தமிழுக்கு முன்னுரிமை தர வேண்டாம். நம்ம தமிழனை பொறுத்தவரைக்கும் அனைத்துலையும் பார்த்தீங்கன்னா தமிழை எதுலையுமே தலை குனிஞ்சவங்க இல்லை என்பதற்கு பல உதாரணங்களை எடுத்து காட்ட முடியும். நம்ம யாரும் சளைச்சவர்கள் இல்லை. வீரபாண்டிய கட்டபொம்மை சாதாரண இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜி என்ன டெக்னாலஜி சொல்ல அப்படி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கொண்டாரு. அது வந்து நம்முடைய நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் செயற்கை நுண்ணறிவு. இந்த செயற்கை நுண்ணறிவு இன்னைக்கு தான் நம்ம கொண்டாந்துருக்கோம். இன்னைக்கு கொண்டாந்துருந்தது அன்னைக்கே வீரபாண்டிய கட்டபொம்மன் கொண்டாந்தான். எப்படி கொண்டாந்தான் அப்படின்னாக்கா அவனுக்கு அன்னைக்கு டெக்னாலஜி இல்லாத நேரம் இருந்தாலும் என்ன பண்ண கொண்டு வந்தான். இன்னைக்கு நம்ம இங்கே ஒரு சென்ட் பண்ணோம்னா ஒரு விஷயத்தை உலகம் முழுவதும் பரவிடும். ஆனா இதே அன்னைக்கு அந்த மாதிரி டெக்னாலஜி இல்லை. அவனுக்கு என்னன்னா இறைபக்தி உள்ளவன், வீரபாண்டிய கட்டபொம்மன் இறைபக்தி உள்ளவன். அப்படிப்பட்ட இறைபக்தி உள்ளவன் தான் திருச்செந்தூர் இருக்கிற குலதெய்வ முருகன், அந்த குலதெய்வ முருகனுடைய கோயில்ல பூஜை போற நேரத்துல இவனும் பூஜை போடணும்னு இவனுக்கு ஒரு ஆசை. ஆனா அப்படிப்பட்ட நேரத்துல அங்க பூஜை போறது நமக்கு என்ன நேரம் தெரியும்? நேரம் தெரியாது. நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? 60 கிலோமீட்டர் திருச்செந்தூருக்கும் இவருடைய பேலஸுக்கும் பார்த்தீங்கன்னா 60 கிலோமீட்டர். இந்த 60 கிலோமீட்டர் எப்படி வச்சான்? அந்த காலத்துல டெக்னிக் எந்த அளவுக்கு ஒரு நுண்ணறிவை கண்டுபிடிச்சான்னா என்ன பண்ணிட்டானா, அன்னைக்குள்ள நுண்ணறிவை எப்படி பயன்படுத்தினா ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டருக்கு ஒரு பெல்லை வச்சான். வெங்கல பெல்லை, பெரிய பெரிய வெங்கல பெல்லை வச்சு அங்கே பூஜை போட ஐயர் உட்கார்ந்த உடனே ஒரு பெல் அடிக்கும். அடுத்த பெல் 5 கிலோமீட்டர் இன்னொரு பெல் அடிக்கும். அடுத்த ஒரு 5 கிலோமீட்டருக்கு ஒரு பெல் அடிக்கும். ஆக 5 5 கிலோமீட்டர் பெல் அடிச்சு கடைசியில் இவனுக்கு நினைவுக்கு வரும், நாங்கள் பூஜை போட போறாங்க. அதுக்கப்புறம் இவன் போய் பூஜை போட்டான். யாரு? அதாகப்பட்டது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை, அதாவது செயற்கை நுண்ணறிவை அந்த முறையை நம்ம தமிழை எந்த முறை கண்டுபிடிச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா அந்த வெண்கல பெண்ணை வச்சு கண்டுபிடிச்சிருக்கோம். ஆக இதனுடைய பரிணாம வளர்ச்சி தான் இன்னைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லக்கூடிய தகவல் தொழில்நுட்பம் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. ஆக அந்த அளவுக்கு நம்ம அந்த காலத்திலே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சொல்லக்கூடிய இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு பொருளை கொண்டு வைக்கிறோம்னா அந்த பொருள் எடுக்கிறதுக்கு பல விதமான மிஷினரி வந்துருக்கு. ஆனால் தஞ்சை பெரிய கோயில் கட்டுறதுக்கு 80 டன்னை கீழே இருந்து கொண்டு வந்து 147 அடியில கொண்டு வச்சான். எப்படி கொண்டு வச்சான்? 147 அடியில கொண்டு வச்சான். 80 டன் ஒரு கல் வந்து 80 டன் எப்படி கொண்டு போனான்? என்ன இருந்தது? 147 அடி கொண்டு எப்படி கொண்டு போனான்? ஆக அந்த அளவுக்கு நம்முடைய மன்னர்கள் அந்த காலத்துல டெக்னிக்கோட இருந்திருக்கிறாங்க. ஆக நம்ம தமிழை எதிலையும் சளைச்ச விட சுதந்திர போராட்டத்தில் நம்ம நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்ல 60% நம்ம தமிழர்கள் இருந்திருக்கிறாங்க. ஆக தமிழனுக்கு தனி குணம் உண்டு, நமக்குன்னு ஒரு தனி சிறப்பு உண்டு. 11 விதமான நம்முடைய தமிழர்களுக்கு இலக்கணம் இலக்கியம் உள்ள மொழி நம்ம தமிழ் மொழி. இன்னும் சொல்ல போனால் ஏற்கனவே பல இடங்கள் நான் சொல்லுவது தமிழ் உணர்வை ஊட்ட வேண்டும் என்பதற்காக ஜீசஸ் அவர்கள் தன்னுடைய மதத்தை பரப்புவதற்கு, கிறிஸ்துவ மதத்தை பரப்புவதற்கு கூட தேர்ந்தெடுத்த மொழியில் ஒரு மொழி தமிழ் மொழி. 35 மொழி தேர்ந்தெடுக்கிறார். உலகம் முழுவதும் இருக்கின்ற நம்ம கிறிஸ்துவ மதத்தை பரப்பணும்னு சொல்லி 35 மொழியில தேர்ந்தெடுக்கிறார். 35 மொழியில் சிங்கிள் டிஜிஎஸ் 9வது மொழியில எந்த மொழியை தேர்ந்தெடுக்கிறார்னா தமிழ் மொழியை தேர்ந்தெடுக்கிறார். ஒலிவமலை என்கிற இடத்துல நம்ம சிவ கூட உட்கார்ந்து பேசும்போது அந்த மொழியை தேர்ந்தெடுத்து இன்னும் அந்த மொழி ஒலிவமலை என்கின்ற அந்த மலை குகையில் அந்த தமிழ் என்ற பேர் 9வது பேர் என்ற தமிழ் பேர் இருக்குது. அந்த அளவுக்கு தமிழுக்கு சிறப்பு உண்டு. பழமை பெருமை வாய்ந்த மொழி நம் தமிழ் மொழி. ஆகவே நம்முடைய தலைமை ஆசிரியர்கள் அடுத்த முறை நாங்கள் வரும்போது இங்க தமிழ் பேர்ல நீங்க தயவு செய்து இன்ஸ்டிடியூட் கூட இருந்தீங்க, நீங்க அந்த பேரை மட்டும் உங்களுடைய ஆவணை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இங்கு வெற்றி பெற இருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கும் வெற்றி பெறவே இல்லாவிட்டாலும் எப்படி நான் முதலே சொல்லணும், 52 வயதில் எப்படி தன்னுடைய முழு வெற்றி பெற்று அகில உலகத்தையே ஆட்டி படைக்கின்ற அமெரிக்காவுடைய அதிபராக வந்தாரோ, யார் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாக பிறந்த நம்முடைய பிரதமராக இருந்த அன்றைய நம்முடைய அப்ரஹாம் லிங்கன், அது போல நீங்கெல்லாம் உலகம் போற்றுகின்ற அளவிற்கு தமிழ் இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டுமில்லாமல் தமிழகத்தில் மட்டுமில்லாமல் அகில இந்தியாவில் மட்டுமில்லாமல் அகில உலகமே பாராட்டுகின்ற அளவு தொழில் முனைவராக நீங்கள்லாம் வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.